யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களிலே வெள்ளத்தாலே பல வீடுகள் மூழ்கி மக்கள் இப்பொழுதும் வெள்ளத்திலே மிதந்து வருகின்றார்கள். சபாநாயகர், கௌரவ speaker, I can't speak, please give me the more time.
Honorable member, you may continue. Jeevan Jayachandramurthy,
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நாட்டிலே
you have 9 minutes.
Ditwah புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இன்றைய விவாதம் நடைபெறுகின்றது. அந்த விவாதத்திலே கலந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே இந்த நாட்டிலே இந்த டித்வா புயலால் பாரிய பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் இன்னொரான துன்பங்களை அனுபவித்து வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே பார்த்தால் நாட்டிலே சுனாமி ஏற்பட்டதை விட இந்த டித்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்பு வந்து 3 மடங்குக்கு அதிகமான பாதிப்பு என்று கணக்கிடப்படுகின்றது. அந்த வகையிலே நாட்டிலே வாழுகின்ற சபாநாயகர், கௌரவ speaker, I can't speak, please give me the more time.
Honorable member, you may continue.
அந்த வகையிலே நாடு பூராக மக்கள் பல்வேறு விதங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த 25 மாவட்டங்களிலே அதனுடைய புவியியல் காரணியை அடிப்படையாக கொண்டு வெவ்வேறு மாவட்டங்களிலே பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மலையகத்திலே மண் சரிவு ஏற்பட்டிருந்தால் வடக்கு மாகாணத்திலே வெள்ளத்தாலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வடக்கு மாகாணம் அதிலே பாரிய வெள்ளத்தாலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டத்திலே பாரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்திலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களிலே வெள்ளத்தாலே பல வீடுகள் மூழ்கி மக்கள் இப்பொழுதும் வெள்ளத்திலே மிதந்து வருகின்றார்கள். அப்படியான சூழலிலே அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையிலே நாட்டிலே என்றுமில்லாதவாறு ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதிலே மக்களுக்கு சரியான முறையிலே தீர்வை பெற்றுக் கொடுப்பதிலே நாங்கள் காத்திரமான பங்கு வகிக்கின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டத்திலே நடைபெற்ற இந்த அனர்த்தங்களின் போது சகல இடங்களில் நாங்கள் சென்று பார்த்திருந்தோம். சென்று பார்த்த பொழுது உண்மையிலே அந்த இடத்திலே பாரிய வெள்ளங்கள் இன்றும் நிற்கின்றது. பலருடைய வீடுகள் மூழ்கி கிடக்கின்றன. அந்த வகையிலே அரசாங்கம் வந்து பொறுப்பான முறையிலே நாங்கள் வேலை செய்து வருகின்றோம். எங்களோடு வேலை செய்கின்ற பொழுது அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், சமுத்தி உத்தியோகர்கள், கிராம சேவையாளர்கள் என அனைவரும் ஒத்துழைப்போடு வேலை செய்கின்றார்கள். நாங்கள் யாரையும் குற்றம் சாட்டவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது அரசாங்க கட்சியாக அல்லது ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியாக சரி, இந்த வேலை திட்டங்கள் சரியாக நடக்கின்றன என்ற கண்காணிப்பு வேலை திட்டங்களை நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது ஆங்காங்கே சில குறைபாடுகளை கண்டோம் சொன்னால் அதை நாங்கள் சொல்லி செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எல்லா இடங்களும் சென்று அவர்களை சரியான முறையில் அழைத்து சென்று நிலைமைகளை காட்டியிருந்தோம். அவர்களும் புரிந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே மக்களுக்கு சரியான நிவாரணங்களை நாங்கள் பெற்றுக் கொடுப்பதற்காக பல நூற்றுக்கணக்கான வேலைத்திட்டங்களை செய்து வருகின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது எங்களோட சேர்ந்து எங்களுடைய அரசாங்க அதிகாரிகள் மட்டுமல்லாது முப்படையினரும் களத்திலே நின்று போலீசார், மத தலைவர்கள், சமூக அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து நின்று இந்த இலங்கைக்கு ஏற்பட்ட பேரிடரை உடனடியாக மீட்பதற்காக பலரும் களத்திலே நின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் அரசாங்கத்துடைய சார்பிலே எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களால் தான் இந்த நாட்டு மக்கள் வேகமாக மீண்டெழக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே தற்போதும் புள்ளிவிவரங்கள் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக நான் சொல்ல போனால் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்திலே காணப்படுகின்ற அடிப்படை பிரச்சனை வந்து இந்த வெள்ள நீர் வந்து கடலுக்கு செல்ல முடியாத நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இந்த இடத்திலே நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். இது ஒரு உடனடி தீர்வாகவும் நீண்ட கால தீர்வாகவும் அமையும். குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை இருணமடு, கல்மடு குளம், கனகாம்பிகை குளம், புழுதி குளம், விஸ்வமடு குளம், பிரமந்தான குளம் ஊடாக நிரம்புகின்ற தண்ணீர் வந்து கண்டாவளை கரைச்சி பாதி கூடாக கடல் நீரை சென்றடைகின்றது. இப்படி சென்றடைகின்ற பொழுது நீண்ட காலமாக அந்த கால்வாய்கள் புனரமைக்கப்படாதால் மதகுகள் போக்குகள் எல்லாம் புனரமைக்கப்படாதன் காரணமாக அந்த பிரதேசங்களிலே கூடுதலான வெள்ள பாதிப்புகள் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். நான் நினைக்கிறேன் அது ஒரு 100 கிலோமீட்டர் தூரமான கால்வாய் இருக்கும். இந்த இடத்திலே நான் நேற்றைய தினம் டிசிசியிலிருந்து கலந்துரையாடி இருந்தோம். 200 ரூபாய் மில்லியன் ரூபாயான பணம் எங்களுக்கு கிளிநொச்சி மாவட்டத்துக்கு ஒதுக்கப்படுமா இருந்தால் இந்த கால்வாய் எல்லாத்தையும் துப்புரவு செய்து அந்த துப்புரவு கூடாக 90% பாதிப்புகளை நாங்கள் குறைக்க முடியும் என்று இந்த இடத்திலே நான் சொல்லுகின்றேன். எனவே இதை கவனிக்கின்ற பொழுது நாங்கள் அதற்கான நிதியை ஒதுக்கி அந்த பாதிப்புகளை குறைப்பது கூடாக அந்த மாவட்டத்தினுடைய வெள்ள பாதிப்புகள், மக்கள் இடப்பெயர்வுகள், கால்நடை பயிர்நடை அழிவுகளை நாங்கள் எதிர்காலத்திலே மீட்க முடியும் என்று சொல்லி, அதே போன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே சிறுமழை பெய்தால் கூட யாழ்ப்பாணம் பொம்மை வழி, கோப்பாய் பகுதியிலே பாதரவத்தை, அதே போன்று கரவெட்டி பிரதேசங்களிலே ராஜ கிராமம், குடவத்த போன்ற பகுதிகள் எல்லாம் நீர்களே மூழ்கின்றன. ராஜவத்தை கிராமம் உண்மையிலே ஒரு பாதிக்கப்படுகின்ற பிரதேசம். அந்த பிரதேசத்துக்கு காணப்படுகின்ற அந்த தண்ணி வெளியேறி செல்கின்ற பாதைகள் கனகாலமாக துப்புரவாக்கப்படாகின்றன. எனவே இந்த நிதி ஒதுக்கீட்டோடு சேர்த்து அதற்குமான நிதி ஒதுக்கீட்டை நாங்கள் செய்கின்ற பொழுது மேலும் அந்த வெள்ள நீரை குறைக்க முடியும் என்று நம்புகின்றேன். அதே போன்றுதான் நாங்கள் பிரஜாசக்தி வேலை திட்டம் தொடர்பாக இது ஒரு அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டம். இதை யாரும் விமர்சிக்க முடியாது. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், சமூகத்திலே கடந்த நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற பொழுது பலர் வந்து அதாவது எப்படி சொல்லலாம், எரிகிற வீட்டில் புடுங்கின வரைக்கும் லாபம் என்று நினைச்சிக்கொண்டு இந்த நாட்டில் ஏற்பட்ட அழிவுகளை வைத்துக்கொண்டு இந்த நாட்டை மீண்டும் பழைய நிலைக்கு செல்ல முடியும் அல்லது கவுக்க முடியும். இந்த நேரத்தில் அதெல்லாம் செய்யறதுக்கான நேரமல்ல. இது மக்களோடு மக்களாக அரசாங்கத்தோடு செய்கின்ற ஒரு வேலை திட்டமாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்று அனைவரையும் நான் இந்த இடத்திலே அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். சொன்னால் ஒரு உயிரிழப்பு என்றாலும் அது உண்மையிலேயே பெரிய உயிரிழப்பு. ஒரு சொத்தழிவுன்னு சொன்னால் அது உண்மையிலேயே பெரிய சொத்தழிவு. ஒரு ஒரு நினைக்கிறேன் கால்நடை இழப்புன்னு சொன்னால் அது அந்த அவர்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, அப்படியான பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு பணியாற்ற வேண்டும். ஆனால் யாழ்ப்பாணத்திலே நான் அண்மை தினங்களிலே சென்று பார்த்த பொழுது சில தனக்கு கதிரை ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி டிசிசி கூட்டங்களிலிருந்து வெளிநடப்பு செய்கின்ற நிலைமை காணப்படுகின்றது.
Honorable Ravindan Rajeevan Jayachandramurthy, you have 2 more minutes.
நாங்கள் கதிரைகளுக்காக சண்டை பிடிக்கிறோமாக அல்லது மக்களுக்காக சேவையாற்ற வந்தோமா என்று கேட்டால் உண்மையிலேயே நாங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், செய்தால்தான் அவர்கள் உண்மையிலேயே எங்களை வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள். ஆனால் நாங்கள் குறுகிய லாபம் கொண்டு இதை இல்லாமல் செய்து அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த நடவடிக்கைகளை இல்லாமல் செய்து அதை வேறு வழியிலே டைவர்ட் பண்ணுகின்ற முறைகளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது அரசாங்க பிரஜாசக்தி கட்சி திட்டம் என்றது சரி, அரசாங்கத்தினுடைய சரியான வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்துக்கு ஊடாக நாம் சரியான நபர்களை கண்டுபிடித்து சமூகத்திலே காணப்படுகின்ற வறுமையை ஒழிக்கின்ற வேலை திட்டத்துக்காக அரசாங்கத்தோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒரு கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்காக பாடுபட்டிருக்கின்றோம். அந்த வேலை திட்டம் சரியாக செய்யப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே நாட்டினுடைய வறுமை இல்லாத ஒழிக்கப்படும். எனவே அன்புக்குரிய மக்களே, இந்த பிரஜாசக்தி வேலை திட்டத்தை முழுமையாக நடைபெற நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அந்த பிரஜாசக்தி வேலை திட்டத்துக்கூடாக நாங்கள் சமூகத்திலே காணப்படுகின்ற நீண்ட காலம் காணப்படுகின்ற நீண்ட காலம் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கின்ற நீண்ட காலம் தீர்வளிக்கப்படாத விடயங்களுக்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி திட்டம். இதை கண்டபாட்டுக்கு தங்களுடைய சுயநலத்துக்காக யாருமே விமர்சிக்க முடியாது என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, உண்மையிலேயே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்னும் தேவை இருக்கின்றது. வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பல பேருடைய நாங்கள் வடமராட்சி கிழக்கு எடுத்துக்கொண்டோம் சொன்னால் அங்கே கொட்டில் வீடுகளிலே வசிக்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பலப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு காணி ஒரு பாரிய பிரச்சனையாக கிடக்கிறது. அநேகமான அரவாசி காணிக்கு மேலே வனஜீவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. அவர்களுக்கான அந்த காணியை பெற்றுக் கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்து நிரந்தரமாக அவர்களை குடியேற்ற வேண்டும். அதே போன்று எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகின்ற வெள்ள அனர்த்தங்கள் இனியும் ஏற்படாதவாறு நாங்கள் கால்வாய்கள், கடந்த காலங்களிலே போடப்பட்ட வீதிகளுக்கு குறுக்காக இருந்த போக்குகள் மதவெல்லாம் புடுங்கி எறிந்து போட்டு ரோட்டை மட்டும் போட்டுக்கிறார்கள்.
Honorable Rajeevan, your time is up.
நீர் I want 1 minute more. அந்த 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 இடத்திலே தான் நான் இப்பொழுதும் கோரிக்கை வைக்கின்றேன். இப்படியான பல வேலை திட்டங்கள், அதாவது வீதிகளுக்கு அருகிலே காணப்படுகின்ற பாலங்கள், மதகுகள், வெள்ளம், கடல் நீரை நோக்கி செல்லக்கூடிய அந்த வகையிலே நாங்கள் திட்டமிட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் பாடுபடுகின்றோம், அதற்காகத்தான் இந்த அரசாங்கம் பாடுபடுகின்றது. எனவே மக்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன வேலை செய்கிறோம் என்று. எனவே மக்கள் எங்களோட சேர்ந்து இந்த நாட்டை கட்டி வளர்க்க வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
Honorable